உடலுக்கு ஆரோக்கியமான சாமை அரிசி வச்சு சூப்பரான சாமை சக்கரை பொங்கல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் 250 கிராம் அளவுக்கு சாமை அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அலசிட்டு இதை 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பேனில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பை வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பேனில் 250 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நம்ம பாகாக காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் 1 கப் சாமை அரிசிக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பு 2 ஸ்பூன் நெய் விட்டு இதை நம்ம வேக வைக்கலாம். வேக வைக்கிறதுக்கு அடுப்பை மீடியமான ஃப்ளேம்லேயே வைங்க, சிம்மிலேயே வச்சு வேக வைங்க. 3 விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா கரெக்டான பதத்துக்கு நமக்கு பொங்கல் ரெடியாக இருக்கும். நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த வெள்ளைப்பாகில் இதை நம்ம கலக்கி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் கலக்கி விட்டு பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, 50 கிராம் அளவுக்கு நான் நெய்யும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். பால் வந்து ஆப்ஷனல் தான். பால் சேர்த்து செய்கிறதுனால நல்லா ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம நார்மலாக செய்கிற பொங்கலை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக நெய் விட்டு பாதாம், முந்திரி, திராட்சை சேர்த்து இதை வறுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பொங்கலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டால் சுவையான அருமையான சாமை அரிசி சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.